ஒரு விதமான ஒரு சிந்தனை உண்டு. இதில் சரி பிள்ளையா எனக்கு தெரியலை, நீங்களும் இதை யோசிங்க என்ன மாதிரி. ஓகே, என்னென்னா இப்போ எல்லா இடத்துலையும் நாடுகளில் இதுகள் எல்லா இடத்துலையும் இந்த ஆக்கள் என்ன செய்கிறாண்டா அந்த பரம்பரைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறது. என்ற பிள்ளைகள் பா பிள்ளைகள் புட்டிகள் எல்லாம் இருக்கணும்னு சொல்லி காணி காணியாக பண்ணுறது, இதுகள் எல்லாம் பண்ணுறது, காசுகளையும் சேர்க்கிறது, காணி கூடுதலாக சொத்துக்களை சேர்த்து வைக்கிறது. ஏன்னா அது பரம்பரைக்கு சேரும், மற்ற அது பெர்மனெண்ட்டாக இருக்கும் என்ற மாதிரி அப்போ அதில் சேர்த்து வைக்கிறது. இப்போ இதனால் என்ன நடக்குது? பணக்காரர்கள் என்ற ஏற்றத்தாழ்வு வருது, அப்புறம் லஞ்சம் கொடுக்கறது வருது, இப்படி எல்லாம் வேறு அடுத்தடுத்த அதுன்ற சைடு எஃபெக்டுகள்லாம் கணக்காக வருது. இப்போ இதை என்னென்னு சரிப்படுத்துறது என்று ஒரு சிந்தனை. அதாவது என்னென்னா இப்போ ஈழத்தில் இருக்கிற எல்லா காணியும் ஒருத்தருக்கும் சொந்தம் இல்லை அப்படின்னா எப்படி? அதாவது ஈழத்தில் இருக்கிற மொத்த காணி அவ்வளோத்தையும் அரசாங்கம் எடுக்கணும். அரசாங்கம் அதாவது தமிழ் அரசாங்கமோ ஒரு ஒரு இது இது இந்த ஈழமண்டில் இந்த நாட்டிலையும் தமிழ்நாட்டு நாடுகளில் இது செய்யும். ஒரு முழு காணியும் அரசாங்கத்தை உடமையாகணும். இது ஏதோ சொன்னோன்னா ஓகே இதெல்லாம் அராஜகம் சனநாயகத்துக்கு எதிரானலாம் சொல்ல வேணாம். ஏன்னா மலேசியாலேயும் அப்படித்தான், காணி சொந்தம் இல்லை, ஆட்களுக்கு சொந்தம் இல்லை. நீங்கள் கட்டுற வீடு தான் உங்களுக்கு சொந்தம் இல்லையா, காணி சொந்தம் இல்லை. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த இண்டிஜினஸ் பீப்புள்ண்டு இப்போ கனடாவில் இருக்கின்ற மாதிரி அது அது மாதிரி இப்போ மற்ற நாடுகள் எல்லாருலேயும் இருக்கிறாங்க. அவங்களோட கொள்கையும் அப்படித்தான். ஒரு ஒரு நிலம் வந்து எல்லாருக்கும் பொது, அதை ஒருத்தர் உரிமை கொண்டாடக்கூடாது. அது நிலம் வந்து நிலம் வந்து இயற்கை, இயற்கையை ஒருத்தரும் உரிமை கொண்டாடக்கூடாது. இப்போ நிலம், நீர், ஆகாயம், தண்ணி அப்படி அது மாதிரி அது மாதிரி. அப்போ இப்போ கனடாவில் அப்படி சட்டம் இருக்குது. அப்போ அவேண்ட இண்டிஜினஸ் ஆக்கள் அந்த பூர்வக்குடி மக்கள் இருக்கிற இடங்கள்ல அது ஒருத்தரும் ஒரு ஒரு காணி துண்டு சொ சொந்தக்காரர் அல்ல. அவையெல்லாம் எங்கெங்கேயும் இருக்கலாம், எங்கே என்னாலும் இருக்கலாம், அவை வீடுகளை கட்டி கொண்டு இருக்கலாம். ஆனால் எங்கே என்னாலும் இருக்கலாம். ஆனால் ஒருத்தரும் சொந்தம் இல்லை, இந்த காணி இந்த காணி என்று சொந்த காணி என்று இல்லை. இப்போ இதே மாதிரி ஈழத்துலேயும் அவங்க எல்லா காணியும் அரச உடைமையாக்கணும். தமிழ் அரசு இருந்திருந்துன்னா தமிழ் அரசு அதை உடைமையாக்கணும். அப்போ ஒருத்தருக்கும் காணி சொந்தம் இல்லை, ஆறும் எங்கேயும் இருக்கலாம். அப்போ இப்போ நீங்கள் இந்த ஊரில் இருக்கிறீங்கன்னு வைங்களேன், நீங்கள் இந்த ஊரை விட்டு போக போறீங்க, வேற ஒரு ஊருக்கு போக போறீங்கண்டா நீங்கள் சும்மா வீட்டை விட்டுட்டு அங்கே போய் அங்கே ஒரு வீட்டில் இருக்கலாம். ஏன்னா இந்த வீடு உங்களுக்கு சொந்தம் இல்லை, நீங்கள் வீடை விட்டுட்டு தான் போகணும். அதை பூட்டி வச்சுட்டு வேலைக்காரனோ செக்யூரிட்டி கார்டை போட்டு வச்சு எல்லாம் போயிடலாம். விட்டு போகணும். அந்த ஊரில் போனால் அங்கே உங்களுக்கு இதே மாதிரி இன்னொருத்தன் விட்டுட்டு போயிருப்பான், அந்த அங்கே ஒரு வீடு, அந்த வீட்டில் நீங்கள் போய் இருக்கலாம். இப்போ இந்த வீட்டில் வேற ஒருத்தன் வருவான். அப்போ நீங்கள் எங்கேனாலும் மூவ் பண்ணி கொண்டு இருக்கலாம், இடம் பெயர்ந்து கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு வீடு காணின்றது சொந்தம் இல்லை, எல்லா வீடும் உங்களுக்கு தான். நீங்கள் எங்கேனாலும் உங்களுக்கு விருப்பமான இடத்துல போய் இருக்கலாம். இப்போ இதே சிந்தனையில் வேற வேற விதமாலும் செய்யலாம். ஒன்று செய்யலாம் என்ன பார்ப்போம்.
இருக்கிற சனத்தொகை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன பிள்ளை ஆகலும் பிறந்த பிள்ளையில இருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெண்டு ஏக்கர் காணி சொந்தம் மட்டும் கொடுத்துடலாம். எல்லாத்தையும் பிரித்து எல்லா காணியும் எல்லாத்தையும் எடுத்து எல்லா காணியும் எடுத்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துடலாம். ஒவ்வொரு ஆகலும் பிறந்த இந்த நேற்று பிறந்த பிள்ளைக்குரிய எல்லாருக்கும் ரெண்டு ஏக்கர் காணி. ஒவ்வொரு பிள்ளை பிறந்தாலும் உங்களுக்கு வேறு வேறு காணி தரப்படும், ரெண்டு ஏக்கர் காணி தரப்படும். அப்படி சொல்லலாம். அப்போ கூட பிள்ளைகள் பிறறதுக்கு இது ஒரு உந்துகோலாக இருக்கும். அது ஒரு விதம். இன்னொரு விதம் வந்து இருக்கிற மொத்த காணி அவ்வளோத்தையும் எடுத்து இருக்கிற சனத்தொகை அவ்வளோத்தையும் எடுத்து அந்த அதாவது இன்க்ளூடிங் நேற்று பிறந்த பிள்ளை எல்லாத்தையும் எடுத்து அவ்வளோ பேருக்கும் ஈக்குவலாக பிரிக்கிறது. எல்லாருக்கும் துண்டு துண்டு துண்டாக பிரித்து கொடுக்குறது. இல்லை அந்த அவ்வளோ பேருக்கும் எல்லாருக்கும் உனக்கு இந்த இந்த காணி இந்த காணின்னு பிரித்து கொடுக்குறது. அதை அதில் அதுக்கு ஸ்டில் காணிக்கு சொந்தம் இல்லை, அவை அதுகளில் இப்போதைக்கு இருக்கலாம் இந்த மாதிரி கொடுக்குறது. அடுத்தது இப்போ இப்போ சரி காணி சொந்தம் இல்லையண்டா இந்த அரசாங்கத்துக்கு சொந்தம்ண்டா இப்போ இவ அதில் ஒரு விவசாயம் செய்ய போயினோம்டா ஓகே விவசாயம் செய்யலாம், அரசாங்கத்துக்கு குத்தகை காசு கொடுக்கணும். அது நீங்கள் எந்த காணியில் விவசாயம் செஞ்சாலும் அரசாங்கத்துக்கு குத்தகை காசு கொடுக்கணும். அப்போ அரசாங்கம் வந்து அதை கா அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு வருமானம் வரும். அதை வச்சு அரசாங்கம் வேறு ரோடு போடுறது, அதுகள் கட்டுறாங்க கட்டுறது அதுல எல்லாம் செய்யலாம். ரைட்? அப்போ நீங்கள் நீங்கள் குத்தகை எடுப்பீங்க, அந்த காணின்ற வர்ற மற்ற லாபம் நீங்கள் எடுப்பீங்க. அப்போ உங்களுக்கும் அதில் ஒரு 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 என்ன சொல்கிறது ஒரு ஒரு ப்ராஃபிட் ஒன்று இருக்குது. நீங்கள் அது ஒரு உந்துகோலாக இருக்கும். ஓகே நான் இதை செய்தால் எனக்கு லாபம் பெறும், இந்த லாபத்தில் எனக்கு முக்கால்வாசி பங்கு வரும், ஒரு குத்தகை காசு தான் அரசாங்கத்துக்கு போகும்ன்ற இது வரும். அப்போ நீங்கள் அந்த என்ன சொல்கிறது சோஷியலிசம் இல்லாமல் கம்ப்ளீட்லி சோஷியலிசம் இல்லாமல் ஒரு ஒரு வித ப்ராஃபிட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. என்னென்னா முற்று முழுதாக சோஷியலிசத்துக்குள்ளே போகக்கூடாது. இப்போ எப்படி சீனா வந்து இந்த கம்யூனிசத்தை எடுத்து அதை தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சிருக்கோ அதை மாதிரி தமிழர்களும் என்ன சொல்லணும்னா எல்லா இடத்துலையும் இப்போ சனநாயகத்திலேயே கம்யூனிசத்தில் சோஷியலிசத்தில் அப்படி எல்லாத்துலேயிருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லதுகளாக எடுத்து எது தேவைக்கேற்ற மாதிரி எடுத்து ஒரு சிஸ்டத்தை உருவாக்கும். அதுதான் உண்மையாக ஒரு எதிர்காலத்துக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.